உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த ஓவர் ஹெட் டேங்க் வந்து எங்க வரலாம் சார்?
தென்மேற்கு மூலையில் மட்டும்தான் ஓவர் ஹெட் டேங்க் வரலாம். வேற எங்கேயாவது வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ம்.
அதாவது அக்னி மூலையில் அப்படின்னா பெண்களை பாதிக்கும், ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆக்கும், கேன்சர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உள்ளே கொண்டு வரும். வடமேற்கு மூலை கோஸ் ஆயிடுச்சு, என்ன ஆகும்னா நிச்சயமாக லவ் மேரேஜ் பண்ணவன் தான் அந்த வீட்டுக்குள்ளே இருப்பான். யாருக்காவது கால் வலி இல்லை வெரிகோஸ் வெயின் இருக்குது அவங்க அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அவங்க வீடு வந்து நிச்சயமாக இரநூறு சதவீதம் வடமேற்கு கட்டாயிருக்கும். இல்லைன்னா
வாஸ்துவுடைய பங்கு இதுல எந்த அளவுக்கு இருக்கு சார் ஒரு திருமணத்திற்கு?
பொண்ணு கூட கிடைச்சிடுதுமா. ஆனால் அந்த பெண்ணுடைய அம்மாக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பண்ணுற அட்ராசிட்டி உலகத்தில் யாருமே பண்ண முடியாது. சில நிறைய தாய்மார்கள் என்ன திட்டினாலும் பரவாயில்ல, உண்மையை உறக்க சொல்லி தான் ஆகணும். என்ன விஷயம்னா, வாஸ்து ரீதியாக எடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக வடகிழக்கு ப்ராப்ளமாக இருக்கும். வடகிழக்கில் படிக்கட்டு இருந்தால் திருமணம் ஆகிறது கஷ்டம். திருச்செந்தூரில் போய் மடிப்பிச்சை எடுங்க சார். மடிப்பிச்சை எடுத்ததுலேருந்து ஒரு ஏழு மாதத்தில் எனக்கு நிச்சயதார்த்தமாயிருக்கு.
கடன் அடையறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணணும் சார்?
கடன் நான் அடைச்சே தீரணும் அப்படின்னா ஒவ்வொரு பௌர்ணமியும் நான் சொல்வதை நீங்கள் செய்யுங்க. எனக்கு நடந்திருக்கு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு வாஸ்து நிபுணர் ஜெயபிரகாஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பார்த்தீங்கன்னா இந்த ஓவர் ஹெட் டேங்க் வந்து எங்க வரலாம் சார்?
அம்மா, வாஸ்துல நமக்கு வந்து வீடு வந்து சதுரம் அல்லது செவ்வகமாக இருக்கணும்.
ம்.
அந்த மனையும் வந்து சதுரம் அல்லது செவ்வகமாக இருக்கணும். இப்போ நம்ம ஒரு வீடு கட்ட போகிறோம். அந்த வீடை கட்டிட்டோம். கட்டின வீட்டில் டேங்க் எங்கே வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா தென்மேற்கு மூலையில் மட்டும்தான் ஓவர் ஹெட் டேங்க் வரலாம்.
ம்.
வேறு எங்கேயாவது வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடகிழக்கில் நம்ம ஓவர் ஹெட் டேங்க் வச்சுட்டோமா என்ன நடக்கும்?
ம், ம்.
அங்கே வந்து நம்ம பணம் வந்து தடைவிடும்.
ம்.
அந்த வீட்டில் ஒரு ஆண் மகனோ இல்லது பெண்ணோ இருந்தால் அவர்களுடைய க திருமணத்தை அவங்க அப்பா பார்க்க மாட்டாங்கம்மா.
ஓகே.
அது மாதிரியான சில விரும்பத்தகாத விஷயங்கள் உள்ளே நடக்கும்.
ம்.
நம்ம செல்வ செழிப்பாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், நம்ம வீடு தான் கோவில் அப்படின்னு மனசில் நினச்சோம்னா ஓவர் ஹெட் டேங்க் ஆனது தென்மேற்கு மூலையில் ஹைட்டாக இருக்கணும்.
ம்.
இவ்வளோதான் விஷயம். நம்ம ஓவர் ஹெட் டேங்கை தவறுதலாக நிறைய பேர் சென்னையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வடமேற்கு மூலையில் போட்டுருவாங்க.
ம், ம்.
அது வடமேற்கு மூலை என்பது பெண்கள் சம்பந்தப்பட்ட மூலை.
ம்.
அங்கே ஓவர் ஹெட் டேங்க் வச்சா என்ன ஆகும் அப்படின்னா கர்ப்பப்பை இஷ்யூஸு, அதுக்கப்புறம் யூட்ரஸ், இது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் அந்த ஓவர் ஹெட் டேங்க்கு வடமேற்கு மூலையில் இருந்தால் நடக்கும்.
இப்போ தென்கிழக்கு மூலையில் ஓவர் ஹெட் டேங்க் வந்துருச்சு, அதாவது அக்னி மூலையில் அப்படின்னா அந்த இடமானது பெண்களை பாதிக்கும், ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆக்கும், கேன்சர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உள்ளே கொண்டு வரும்.
ம். ம்ஹும். ம்.
ஸோ ஓவர் ஹெட் டேங்க் எங்கே வரலாம் அப்படின்னா தென்மேற்கு மூலையில் மட்டும்தான் வரணும், வேற எங்கேயும் வரக்கூடாது.
Okay sir. அடுத்து வந்து நம்ம வீட்டில் வந்து எந்த மூலையும் வந்து கட் ஆகக்கூடாதா? இது நிறைய பேத்துக்கு ஒரு சந்தேகமாவே இருந்துட்டு இருக்கு.
இல்லை, நீங்கள் இப்போ ஒரு இடம் வாங்குறீங்க, அந்த இடம் வந்து ஒரு சில இடங்கள்ல இப்போ இருக்கக்கூடிய லே அவுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டாய் வரும் முனையில்.
ம்.
அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்ப்ளேன்னு சொல்லுவாங்க.
ம்ஹும்.
அந்த ஸ்ப்ளே மாதிரி கட் ஆயிடுச்சுன்னா அந்த கட்டான பகுதியை விட்டுட்டு அதற்கப்புறமா தான் நம்ம வந்து காம்பவுண்ட் எடுக்கணும், இல்லை வீடும் கட்டணும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய மேஸ்திரிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ஏன் சார் உங்கள் இடத்த விடுறீங்க நீங்கள் வேஸ்ட்டா அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம் ம்.
நம்மளுடைய வீடானது சதுரம் அல்லது செவ்வகமாக இருக்கணும். வீடும் நம்மளுடைய வளர்ப்பும் நம்மளுடைய ஆரோக்கியமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது என்பதை மிக ஆணித்தனமாக நான் பதிவிடுகிறேன். எந்த இடம் மூலையுமே கட்டாகக்கூடாதுமா. இப்போ உதாரணத்துக்கு வடகிழக்கு கட்டாயிடுச்சு அப்படின்னா, வடகிழக்கு என்பது தலை இருந்து இந்த பாகம் வரைக்கும் வடகிழக்குமா.
ஓகே. ம். ம்ஹும்.
அப்போது பல் பிரச்சனை வருது, கண் பிரச்சனை வருது, ஒருத்தர் வந்து கிளிப்பு போடுறாரு பல்லில், இல்லை வந்து ரூட் கெனால் பண்ணுறாரு, இல்லை தைராய்டு ப்ராப்ளம் வருது அப்படின்னா அவங்க வீட்டில் வடகிழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும்.
ம்ஹும். ம்.
இப்போ ஜாதக ரீதியாக எடுத்தோம் அப்படின்னா வடகிழக்க சூரியன் சனி, ஒரு ஜாதகத்தில் கோச்சார சனி சூரியனை பார்க்குறான், இல்லை சூரியன் சனியை பார்க்குறான் அப்படின்னா, இல்லை சூரியன் சனி ஒன்றா இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க வந்து ரூட் கெனால் பண்ணியிருப்பாங்க, பல்லுக்கு கிளிப்பு போட்டிருப்பாங்க, கண்ணாடி போட்டிருப்பாங்க, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கும்.
ம். ம் ம். ம். ம்ஹும்.
இது எல்லாமே சயின்ஸு.
ஓகே.
இப்போ வந்து தென்கிழக்கு மூலை கட்டாயிருக்கு, அக்னி மூலை கட்டாயிடுச்சு.
ம்.
அங்கே என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பெண்கள் சம்மந்தப்பட்ட மூளை. அவங்க வந்து அக்கௌண்ட்ஸ் விஷயத்தில் கரெக்டாக இருக்க மாட்டாங்க, லஞ்சம் வாங்கக்கூடிய விஷயங்கள் உள்ளே நடக்கும்.
ம்ஹும். ம்.
பெண்களுக்கு தேவையில்லாத இஷ்யூஸ் நல்லாவே இருப்பாங்க.
ம் ம்.
எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் போனாலும் ஒன்றுமே இல்லையே நீங்கள் போயிட்டு வாங்கன்னுவாங்க. ஆனால் வந்து ஏதோ இடத்துல வலிக்கும்,
ம்.
அப்படியே நம்மளை கொல்ற மாதிரியே இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், கேன்சர் சம்மந்தப்பட்ட விஷயம்.
ம்.
தென்கிழக்கு மூலை கட்டாகக்கூடாது, அது பெண்களை பாதிக்கும்.
ம்.
இரண்டு திருமணங்கள் உள்ள வரக்கூடிய விஷயங்கள்லாம் அதில் உண்டு. இப்போ தென்மேற்கு மூலை கட்டாகக்கூடாது.
ஓகே. ம். ம்ஹும்.
தென்மேற்கு மூலை என்பது கன்னி மூலை, நைருதி மூலை. தென்மேற்கு மூலை கட்டாச்சுனாலும், தென்மேற்கு மூலை வந்து உள்மூலை படிக்கட்டு வந்தாலும் அந்த வீட்டில் டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உள்ளே வந்துடும்.
ம்ஹும்.
தென்மேற்கு மூலை கட்டாகாமல் இருக்குன்னா அந்த வீடு ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்பான வீடாக இருக்கும்.
ம். ம்.
இப்போ வடமேற்கு மூலை கட்டாயிடுச்சு, வடமேற்கு மூலை கோஸ் ஆயிடுச்சு. என்ன ஆகும்னா நிச்சயமாக லவ் மேரேஜ் பண்ணவன் தான் அந்த வீட்டுக்குள்ளே இருப்பான்.
ம்ஹும்.
அது வந்து மதத்தை அப்பாற்பட்டு வேறு மதத்தை திருமணம் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு அமைந்துவிடும். அல்லது அந்த வடமேற்கு கட்டாயிருக்கு அப்படின்னா வேற என்ன நடக்கும் சார் அப்படின்னா, அவங்களுக்கு இந்த யூட்ரஸை வந்து எடுத்துட்டு இருப்பாங்க.
ம் ம்
அல்லது கால் சம்பந்தப்பட்ட அந்த வெரிகோஸ் வெயின் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியான விஷயங்கள் உள்ளே இருக்கும்.
ஆமா.
யாருக்காவது கால் வலி இல்லை வெரிகோஸ் வெயின் இருக்குது அவங்க அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அவங்க வீடு வந்து நிச்சயமாக இரநூறு சதவீதம் வடமேற்கு கட்டாயிருக்கும்.
ம்
இல்லைன்னா சிம்பிளாக சொல்கிறேன், சாய்பாபா படத்தை சின்னதாக வச்சு இல்லைன்னா சின்ன சிலை வச்சு வீட்டுக்குள்ளே கும்பிட்டுட்டு இருப்பாங்க.
ம்
யாரெல்லாம் சாய்பாபா படத்தை வச்சு வணங்குறாங்களோ அல்லது சாய்பாபா சிலையை வச்சு வணங்குறாங்களோ, தேர்ஸ்டே ஆனால் நான் விரதம் இருந்து கேசரியை வந்து பவுடர் அந்த கலர் பவுடர் போடாமல் செஞ்சு சாய்பாபாவுக்கு வணங்குவாங்கம்மா.
ம்.
அவங்க வீட்டிலலாம் கால் வலி ஷோராக இருக்கும்.
என்ன காரணம் சார்?
அது வடமேற்கு சம்மந்தப்பட்ட விஷயமா.
ம்
சாய்பாபா வடமேற்கு சம்மந்தப்பட்டவர், அவரை கும்பிடலாம், ஹாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு வந்துடலாமா.
ம் ம்
அதை அவங்கள வீட்டில் கொண்டு வந்து வச்சு வடமேற்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உள்ளே வந்துவிடும்.
அடுத்து ஒருத்தவங்களுக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னா அவங்க என்னெல்லாம் செய்யணும்? வாஸ்துவுடைய பங்கு இதுல எந்த அளவுக்கு இருக்கு சார் ஒரு திருமணத்திற்கு?
ஒரு நல்ல கேள்வி. திருமணம் என்பது இப்போ எல்லாருக்குமே எட்டா கனியாக இருக்குது. இந்த நைன்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் கல்யாணமே ஆகிறதுக்கே வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
ம்
பொண்ணு கூட கிடச்சிடுதுமா, ஆனால் அந்த பெண்ணுடைய அம்மாக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பண்ணுற அட்ராசிட்டி உலகத்தில் யாருமே பண்ண முடியாது.
ம் ம்
அவங்க அவங்க வீட்டுக்காரோட வாழ முடியாத வாழ்க்கையை தன் பெண் வாழணும்னு நினைக்கிறாங்கம்மா. இதில் நிறைய தாய்மார்கள் என்னை திட்டினாலும் பரவாயில்ல, உண்மையை உறக்க சொல்லி தான் ஆகணும். என்ன விஷயம்னா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து ஒரு முப்பது முப்பத்தைந்து வயது நாற்பது வ நாற்பது வயது கடந்து தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே கல்யாணம் ஆகலை நிறைய பேருக்கு.
ம்
இதற்கு காரணம் என்னென்னா அவர்களுடைய வீடு, அவர்களுடைய வளர்ப்பு, அவர்களுடைய எண்ணம், இந்த மூணு தான் விஷயம். வாஸ்து ரீதியாக எடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக வடகிழக்கு ப்ராப்ளமாக இருக்கும். வடகிழக்கில் படிக்கட்டு இருந்தால் திருமணம் ஆகிறது கஷ்டமா.
ஓகே. ம்
அதே மாதிரி தென்மேற்கு கட்டாகி இருந்தாலும் திருமணம் ஆகுவது கஷ்டம்.
ம்
வடமேற்கு கட்டாகி இருந்தாலும் வடமேற்கில் ஓவர் ஹெட் டேங்க் போட்டிருந்தாலும் திருமணம் ஆகுவது கஷ்டம்.
ஓகே.
தென்மேற்கும் வடமேற்கும் சம்பந்தப்பட்டது, வடகிழக்கும் சம்பந்தப்பட்டது. யார் வீட்லையாவது வடகிழக்கில் படிக்கட்டு இருந்து வடகிழக்கில் ஓவர் ஹெட் டேங்க் இருக்குது அப்படின்னா நீங்கள் வடகிழக்குள்ள காம்பவுண்டுக்குள்ளே காம்பவுண்டை ஒட்டி நீங்கள் போர் போட்டிருக்கீங்க, இல்லைன்னா வீட்டுக்குள்ளே போர் போட்டிருக்கீங்க அப்படின்னா அங்கே திருமணம் ஆவது மிகப்பெரிய கஷ்டமாக இருக்குது.
ஓகே. ம்
இல்லை சார் எனக்கு வாஸ்துலாம் விட்டுருங்க, இந்த ராகு கேது தோஷம்லாம் விட்டுருங்க, எனக்கு திருமணம் நடக்கணும், நானும் நாலு பேர் மாதிரி திருமணம் முடிந்து நல்லபடியாக ஒரு முழு மனிதனாக நிற்கணும் அப்படின்னா அதற்கு உண்டான ஒரே ஒரு கோவில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள், திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவன் தான்.
ம்
திருச்செந்தூரில் போய் மடிப்பிச்சை எடுங்க சார். எனக்கு நடந்திருக்கு, எனக்கு திருமணம் ஆகிருக்கு.
ம்.
மடிப்பிச்சை எடுத்ததுலேருந்து ஒரு ஏழு மாதத்தில் எனக்கு நிச்சயதார்த்தம் ஆயிருக்கு. மிகப்பெரிய உச்சகட்ட பிரம்மாண்ட ரகசியங்களை உள்ளடக்கிய ஒரு டெம்பிள் அது. நீங்கள் தாராளமாக போங்க. கடல் தான் முருகர். முருகரை பார்க்க முடியலையா கவலைப்படாத, கடல் தான் முருகர், முருகர் தான் கடல். கடலில் குளிச்சுட்டு சார் கூட்டமாக இருக்குது முருகரை பார்க்க முடியாது நான் கஷ்டப்படுறேன்லாம் சொல்லாத. கடலில் குளிச்சுட்டு நீ வீட்டுக்கு வா, ஷோராக திருமணம் உண்டு. இல்லையா திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு ஒரு கிராம் தங்கம் எடுத்து கொடுங்க, திருமணம் நடந்துடும்.
ம்ஹும்.
எந்த கயிறும் கட்ட வேணாம், எந்த மோதிரமும் போட வேண்டாம், ராகுவையும் ஆக்டிவேட் பண்ண வேணாம், கேதுவையும் ஆக்டிவேட் பண்ண வேணாம், எந்த ஒரு புதனுக்கு போய் நான் அர்ச்சனை பண்ணுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எதுவுமே பண்ண வேணாம். திருச்செந்தூர் செந்திலாண்டவன் மட்டும்தான் ரெமிடி. மடிப்பிச்சை is excellent. உங்கள் பாஷையில் சொல்லணும்னா அது எக்ஸலண்ட்டு பரிகாரம். எங்கேயும் போயிட்டு நம்ம கொடுமுடியில் நான் போய் பூஜை பண்ணுறேன் சார், நாகதோஷம் கழிக்கிறேன் சார்லாம் அதெல்லாம் எதுவுமே பண்ண வேணாம்மா.
ம்ஹும்.
திருமணம் ஆகாத கன்னி பெண்ணுக்கு ஒரு கிராம் தங்கம் கொடுங்க.
ம்.
இல்லை திருப்பதி ஏழுமலையானுக்கு போய் அவனுடைய உண்டியலில் ஒரு அரை கிராம் தங்கம் போட்டு வாங்க சார், ஷோராக திருமணம் நடந்துருமா.
Okay sir. ம்.
நான் இதெல்லாம் வந்து செஞ்சு பார்த்துருக்கேன்.
ம்.
செஞ்சு பார்த்ததுனால எனக்கு நடந்திருக்கு, என்னுடைய நண்பர்களுக்கு நடந்திருக்கு. திருமணத்தை நல்லபடியாக ஒரு கோவிலில் வச்சு திருமணம் நடத்துகிறேன்னு வேண்டிக்கோங்க சார், நிச்சயமாக திருமணம் நடந்துவிடும். நிறைய விட்டு கொடுக்கணுமா, பெண்கள் சைடும் நிறைய விட்டு கொடுக்கணும், அதாவது பெண் வீட்டார் சைடும் நிறைய விட்டு கொடுக்கணும். ஆண்கள் விட்டு கொடுப்பதற்கு தயாராகி விட்டார்கள், பெண்கள் தான், பெண்களை பெற்ற அம்மாக்கள் தான் விட்டு கொடுப்பதற்கு தயாராக இல்லை.
ஒருத்தவங்களுக்கு தலையில பாதிப்பு இருந்தா அந்த வீட்ல வந்து வாஸ்து ரிலேட்டடான பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா சார்?
நிச்சயமாம்மா. அதாவது தலைப்பகுதி அப்படி என்பது வடகிழக்கு சம்பந்தப்பட்டது.
ம்.
நான் தான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த தலையிலிருந்து இந்த ப இந்த இடம் வரைக்கும் வடகிழக்கு.
ம்.
இந்த வடகிழக்கு பகுதி பாதிக்கப்பட்டால் அல்லது ஒரு மனையில் வடகிழக்கு கட்டாச்சுன்னா, ஒரு மனையில் ஒரு வீடு கட்டியிருக்கோம், வடகிழக்கில் படிக்கட்டு இருக்குது, வடகிழக்கில் ஓவர் ஹெட் டேங்க் இருக்குது, இல்லை வடகிழக்கு மூலையில் பாத்ரூமை கரெக்டாக போய் அங்கே போட்டுட்டோம், இல்லை வடகிழக்கு மூலையில் செப்டிக் டேங்கை போட்டுட்டோம் அப்படின்னா தைராய்டு வரும், அப்புறம் வந்து மூளையில் அட்டாக் ஆகும், ஆஸ்மா, பிபி போன்ற இந்த ஆஸ்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லுவாங்க, பிரெயின் அஃபெக்ட் பண்ணியிருக்கு சார் அப்படின்வாங்க.
ம், ம். ம்ஹும். ம், ம்.
அது மாதிரியான விஷயங்கள் உள்ளே வந்துவிடும். இதில் ஒரு மிகப்பெரிய விஷயம் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் இந்த வடகிழக்கு இதெல்லாம் கூட விட்டுட்டு, எந்த வீட்டில் ஒரு ஆண்மகன் சரியில்லையோ, எந்த வீட்டில் ஒரு ஆண்மகன் வந்து புறம் பேசுகிறானோ, இல்லை எந்த வீட்டில் ஒரு ஆண்மகன் குடிக்கிறானோ, அவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி பாதிக்கப்படுகிறாங்கம்மா.
ம், ம்.
கை கால் விழுந்துடுது. அவங்க வீட்டிலலாம் வந்து ஆண் மகன் சரியில்லை, அவனெல்லாம் தூக்கி போட்டு உதைக்கணுமா, அந்த நாயெல்லாம் குடிச்சிட்டு அவ அவன் பண்ணுற தப்பு அவனுடைய மனைவியை பாதிக்குது.
ஓகே. ம்.
இது நான் என்னுடைய ரிசர்ச்சில் நாங்கள் கண்டுபிடிச்சது. வடகிழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அந்த பாத்ரூம் அங்கே போட்டாலோ டாய்லெட்டு அல்லது செப்டிக் டேங்க் அங்கே போட்டால் தலையில் பிரச்சனை வருகிறது. சார் இதெல்லாம் எங்களுக்கு தீரணும் சார், அதற்குண்டான தெய்வம் ஏதாவது இருக்கா அப்படின்னா நிச்சயமாக உண்டு.
ம்ஹ்ம்.
வடகிழக்கு சம்பந்தப்பட்ட சுவாமி அப்படின்னா திருவொற்றியூர் வடிவுடையம்மன்.
ம், ம்.
உலகத்தில் எத்தனையோ அம்பாள் இருக்கா, ஜுவாலாமுகி இருக்கா, அல்லது வைஷ்ணவி தேவி இருக்கா, அல்லது வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லையா மணக்கரை மலை பார்வதி இருக்கா, எத்தனையோ தெய்வங்கள், நெல்லை சீமையில் காந்திமதி அம்மன் இருக்கா.
ம். ம். ம்.
எந்த அம்பாளுமே வடிவுடை அம்மனுக்கு ஈக்குவல் இல்லைம்மா.
ம்ஹ்ம்.
வடிவுடை அம்மன் வந்து அவ்வளோ அழகான அம்பாள், நின்றுட்டு இருக்க கோலம் அவ்வளோ அழகாக இருப்பா.
ம்.
காலில் இருந்து அந்த முகத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளவு அம்சமாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் நம்மளுடைய சென்னையிலேயே இருக்கு, திருவொற்றியூர் வடிவுடையம்மன். வடகிழக்கு சம்பந்தப்பட்ட தெய்வம்.
ஓகே. ம்.
யாருக்கெல்லாம் வடகிழக்கு பிரச்சனை இருக்கோ, யாருக்கெல்லாம் துட்டு வேணுமோ, யாரெல்லாம் வந்து அடுத்த கட்டம் ஒரு சபைக்கு போகிறோம் நம்மளை மதிக்கணும் அப்படின்னா திருவொற்றியூர் வடிவுடையம்மன் மட்டும்தான் சுவாமி.
ம்ஹ்ம்.
நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். அரசியலில் இருக்கவங்களுக்குலாம், சார் நான் கவுன்சிலராக இருக்கேன், சார் நான் வந்து மாவட்ட செயலாளராக இருக்கேன், ஒரு பையன் என்னை மதிக்க மாட்டான் அப்படின்னா திருவொற்றியூர் வடிவுடையம்மனை பிடிச்சிக்கங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமை போய் சாமி பார்க்காதீங்க, புதன்கிழமை போய் சாமி பாருங்கள், ஃப்ரீயாக பாருங்கள். அந்த அம்பாலை அவ்வளோ அழகாக இருப்பாள். மிகப்பெரிய உச்சகட்ட பிரம்மாண்ட ரகசியங்களை உள்ளடக்கிய ஒரு டெம்பிள். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் அந்த கோவிலில் அமர்ந்துட்டு வாங்க, ஒரு ராஜ கம்பீரமான மரியாதை உங்களுக்கு கிடைக்கும்.
Okay sir. அடுத்து இந்த கடன் அடையறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணணும் சார்?
அம்மா கடன் அடையிறதுக்குன்னா இப்போ கடன் வந்து யாருக்கு கொடுப்பாங்கம்மா?
ம்.
இப்போ நீங்கள் போய் கடன் கேட்குறீங்க ஒரு பேங்க்கில், யாருக்கு கொடுப்பாங்க? உங்களால் கட்ட முடியும்னாலும் கடன் கொடுப்பாங்க, இல்லைன்னா கட்ட முடியலன்னா பேங்க்கில் கடன் கொடுப்பானா?
ம். ம். ம்ஹ்ம்.
அது மாதிரி கடவுள் வந்து நம்மளால் கட்ட முடியும் அப்படின்றனால தான் கடவுள் நமக்கு கடன் கொடுத்துருக்கிறார்.
ம். ம்.
இந்த கடன் அடையக்கூடிய வழி என்னன்னா, எல்லோருமே வந்து தமிழ்நாட்டில் தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து கடனை திருப்பி தருவதற்கு தயாராகிவிட்டார்கள், நல்ல மனிதர்கள். ஒரு பத்து சதவீத மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஏமாத்தணும்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
மந்திரத்தில் மாங்காய் காய்க்காதா, ஜி பூம்பா பண்ணால் எனக்கு பணம் வந்துடும், டக்குன்னு போயிட்டு ஒரு பத்து லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கேன்னா பணத்தை கொடுத்துட முடியுமான்னு நினைக்கிறாங்க.
ம், ம்.
அதெல்லாம் பத்து பைசாவுக்கு பிரயோஜனப்படாது. கடன் அடைக்கணும் அப்படின்னா வந்து முதல்ல உழைக்கணும். கடன் அடைக்கணும் அப்படின்னா ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும்.
கடன் நான் அடைச்சே தீரணும் அப்படின்னா ஒவ்வொரு பௌர்ணமியும் நான் சொல்வதை நீங்கள் செய்யுங்க. எனக்கு நடந்திருக்கு, நிறைய மக்களுக்கு நடந்திருக்கு. காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனை போய் தரிசனம் பண்ணுங்க.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய நவாவர்ண பூஜைன்னு ஒரு பூஜை உண்டு.
ம்.
அது வந்து பிராமின்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும், இப்போ தான் எல்லாருக்குமே தெரிஞ்சிட்ருக்கு. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு மேலே நவாவர்ண பூஜை நடைபெறும். அந்த பூஜை வந்து ஸ்ரீ சக்கரத்துக்கு செய்வாங்க. அந்த அம்பாள் முன்னாடி இருக்கும். துர்வாசருடைய கால் முடிகிற இடத்துல தான் அம்பாளுடைய தலை ஆரம்பிக்கும். ஸ்ரீ சக்கரத்தில் முத்ரா தேவதைகள் என்கின்ற நிறைய தேவதைகள் உள்ளே இருப்பதாக ஐதீகம். அஷ்டலட்சுமியும் உள்ளே குடிகொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய உச்சகட்ட ரகசியங்களை உள்ளடக்கிய ஒரு டெம்பிள் அது. ஒன்பது நவ கிரகங்களும் அம்பாளுக்கு அடக்கம். அதே மாதிரி இப்போ எல்லாருமே புதுசாக என்ன பண்ணுறாங்கன்னா வராகி வழிபாடுன்னு சொல்கிறாங்க. காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனுடைய போர் தளபதி தான் வராகி. காமாட்சியை வழிபட்டாலே போதும், வராகியை வழிபட்டதற்கு சமம்தான். அந்த கோவில் வந்து நீங்கள் ஒரு அஞ்சாறு பௌர்ணமி போயிட்டு வாங்க. கடன் அடையக்கூடிய ஒரு விஷயத்தை காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் நிச்சயமாக உங்களுக்கு செய்து அருள்வாள்.